நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி 2025.
வர இருக்கிற மார்ச் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மஹால் மினி ஹால்ல நானும் HariprasadSharma சாரும் உங்களை சந்திக்க இருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, எல்லா கிரகங்களும் சேர்ந்து மீன ராசியில வருது, இதற்கு என்ன பலன், சில நேரங்கள்ல தர்க்கங்களும் கூட, இது எல்லாத்தையும் கண்டு கழிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் 25 செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை 6 மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவலாகவும் பார்க்கலாம், ஜோதிட தகவலாகவும் பார்க்கலாம். ராமசுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அபிஜித் என்பது அத்தனை மகத்துவம் வாய்ந்ததா? அதாவது இப்ப சமீப காலமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்று மிகவும் பிரமாதமாக பேசுகிறார்கள். வாட்ஸ்அப் பார்த்தாலும் சரி, இன்டர்நெட்ல பார்த்தாலும் சரி, நிறைய வந்து பார்த்தாலும் சமூக வலைதளங்களில் அபிஜித் நட்சத்திர நேரம், இந்த நேரத்துல நீங்கள் செயல்பட்டால், இந்த செயலை செய்தால் அபரிமிதமான வெற்றியினை பெறலாம், அது இதுன்னு சொல்லிட்டு மிகவும் பிரமாதமாக பேசிக்கொண்டிருக்கிறார்களே, அது அத்தனை மகத்துவம் வாய்ந்ததா? அப்படி மகத்துவம் வாய்ந்தது எனில் அதை பற்றி ஏன் இத்தனை நாட்களாக யாரும் பெரிதாக பேசவில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல நம்ம ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது 27 நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் வேதோக்தமாக பார்க்கும் பொழுது வேதம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அஷ்டாவிகும்சதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும். அஷ்டாவிகும்சதின்னு சொன்னா 28 நட்சத்திரங்களை பற்றித்தான் வேதமானது பேசுகிறது. அந்த நட்சத்திர வாக்கியம் என்று வரும் பொழுது கூட அதிலே 27ஓடு ஒன்றாக அடுத்து ஒன்றாக பார்த்தோம்னா 28வது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரத்தையும் இணைத்திருக்கிறார்கள். 28வது நட்சத்திரம்னா கடைசியில கொண்டு வந்து சேர்க்கல, அது எங்க வர்றது அப்படின்னு சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய இறுதி பகுதியிலும் அந்த திருவோணம் நட்சத்திரத்தினுடைய முதல் பகுதியிலும் தான் வரக்கூடிய அந்த நேரத்தினை அபிஜித் நட்சத்திரம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதனை வேதமும் குறிப்பிடுகிறது, ஜோதிட அறிவியலும் இதனை ஏற்றுக்கொள்கிறது. எப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகர ராசியிலே 6:40 முதல் 10:53 வரை, அதாவது நான் சொல்றது டிகிரியில சொல்றேன், 6 பாகை 40 கலை முதல் 10 பாகை 53 கலை வரை வரக்கூடிய அந்த காலம்தான், அந்த நேரம்தான் அபிஜித் நட்சத்திர நேரமாக மகர ராசிக்குள்ளே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய ஒரு பாற்றாக பார்க்கப்படுகிறது.
இது அத்தனை மகத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு சொன்னா அதனுடைய பெயரிலே அபிஜித் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா? அதாவது இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அபரிமிதமான வெற்றி என்றுதான் அதற்கான பொருள். அபரிமிதமான வெற்றியை தரக்கூடியதுதான் அந்த நட்சத்திரம் என்பது. ஆனால் அதனை ஏன் இத்தனை நாட்களாக யாரும் பேசவில்லை அப்படின்னு சொன்னா, இதற்கு புராணத்திலேயே கதை, அதாவது நம்முடைய மகாபாரத கதை என்பதும் உண்டு. கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய அந்த மயில் தொகைக்குள்ளாக, தலையில மயில் இறக வச்சிருப்பார் இல்லையா, அதற்குள்ளாக மறைத்து வைத்துக் கொண்டாராம். ஏனென்றால் இந்த கலியுகத்திலே இந்த நட்சத்திர காலத்தினை மிகவும் தவறாக பயன்படுத்துவார்கள் என்பதால், அதாவது எல்லாரும் ஈஸியா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, மிகவும் எளிதாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த காலத்தினை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதனால் அந்த நட்சத்திரத்தை நான் மறைத்து வைத்துக் கொள்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா மறைத்து வைத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி புராணோக்தமாக ஒரு கதையினை நமக்கு சொல்லி இருப்பார்கள். அதாவது இந்த அபிஜித் நட்சத்திர காலம் என்பது இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய இறுதி பகுதியிலிருந்து அந்த திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பகுதிங்கிறது வருது இல்லையா, அந்த நேரம்தான் அபிஜித் நட்சத்திரங்கிறத வேதம்ங்கிறது சொல்றதுங்கிறது சரி. ஆனால் அந்த நேரத்திலே ஒரு செயலை செய்தால் அபரிமிதமான வெற்றி கிடைக்கும் என்று சொல்வதெல்லாம் இந்த கலியுகத்திலே அதற்கான சாத்தியம் இல்லை என்பதுதான். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியவர்களா நமக்கு இருந்திருப்பா இல்லையா, அவர்கள் அதை பற்றி பெரிதாக பேசவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளுமே அபிஜித் முகூர்த்த காலம் என்பது உண்டு என்பதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அபிஜித் நட்சத்திரம் என்பது வேறு, அபிஜித் முகூர்த்தம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே அபிஜித் முகூர்த்தம் இருக்குன்னு சொன்னா எப்படி நாம் பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத ரொம்ப விசேஷமா சொல்றோம் இல்லையா, பிரம்ம முகூர்த்த காலத்திற்கு எந்த தோஷமும் இல்லை என்று சொல்வது போல், பிரம்ம முகூர்த்த காலம்னா என்ன, அதிகாலை இந்த அப்ராக்சிமேட்டா நம்ம 4:30 இருந்து 6க்குள்ள அப்படின்னு சொல்றோம். நம்முடைய சுபதினம் நிகழ்ச்சியிலே கூட நம்ம ஒவ்வொரு நாளுமே அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தை பார்த்து கொண்டுதானே வருகிறோம். அதே போல இந்த அபிஜித் முகூர்த்தம் என்பது மதிய நேரத்திலே இடம்பெறும். அதாவது மத்தியானம் சூரியன் உச்சிக்கு வராரு இல்லையா, அந்த நேரத்திலே நம்ம அப்ராக்சிமேட்டா எப்படி எடுத்துக்கலாம்னு சொன்னா ஒரு 11:45 இருந்து மத்தியானம் 11:45 இருந்து ஒரு 12:15 மணிக்குள்ளாக அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தோராய கணக்கினை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது ஒவ்வொரு நாளுமே மாறுபடும். அந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்பது அது எந்த நேரத்திலே வருகிறது அப்படிங்கிறத உங்களுடைய ஜோதிடரிடம் அறிந்து கொண்டு அந்த நேரத்திலே நீங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது எந்த விதமான தோஷமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். உதாரணத்திற்கு ஏதோ ஒரு முகூர்த்த நாளை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம், அந்த நாள்ல ஏதோ ஒரு விசேஷத்தை பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நமக்கு ஏற்ற லக்னம் என்பது வரவில்லை. அதாவது என்ன விசேஷத்தை நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் சுத்தம், 8ஆம் இடம் சுத்தம்லாம் சொல்லுவா தெரியுமா? அந்த விசேஷத்திற்கு ஏற்றார் போல் அது போல அந்த நாளிலே அமையவே இல்லை, ஒரு லக்ன சுத்தி என்பது அமையவில்லை. ஆனால் அந்த நாளிலே நான் கண்டிப்பாக அந்த விசேஷத்தை செய்தே ஆக வேண்டும் என்று வரும் பொழுது அந்த நாளிலே நீங்கள் இந்த அபிஜித் காலத்திலே அந்த விசேஷத்தை தாராளமாக நடத்தலாம். அபிஜித் காலத்தை பொறுத்தவரை ராகு கால, யமகண்ட, குளிக போன்ற எந்த தோஷமுமே கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. ஒரு நாள்ல வந்து நான் கண்டிப்பா இந்த வேலையை செஞ்சே ஆகணும், இதை நான் அவாய்ட் பண்ணவே முடியாது என்று வரும் பொழுது அந்த டைம்ல ராகு காலம் வந்தாலும் சரி, யமகண்டம் வந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாமல் அந்த அபிஜித் காலத்திலே செய்யும் பொழுது உங்களுடைய செயலானது சர்வ நிச்சயமாக தடையில்லாமல் அது வெற்றியினை பெறும் அப்படிங்கிறதையும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.